Astro Energy Vibes YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அஸ்ட்ரோ வெங்கட்கண்ணா. நம்ம சேனல்ல வார வாரம் ஜோதிட சம்பந்தமான பல நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சியா இந்த வாரமும் நம்ம திருமணம் சம்பந்தமா பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க மேலான கருத்துக்களை தெரிவிங்க. நம்ம சேனலுடைய பெல் பட்டன் அமுத்திட்டீங்க அப்படின்னா நம்ம வார வாரம் சேனல்ல இருந்து வர பல நிகழ்ச்சிகள் வந்து உங்க நோட்டிபிகேஷன் வரும். அது மூலயமா நம்ம சேனல் நிகழ்ச்சிகளை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். போன வாரம் நம்ம திருமணம் சம்பந்தமா பார்த்தோம். ஒரு திருமணத்துக்கான பாவங்கள் என்ன, யாருடைய உறவுகள்ல வந்து தாய் தந்தையருடைய முக்கிய பங்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இந்த வாரமும் அதனுடைய தொடர்ச்சியா திருமணத்துல வந்து எந்த உறவுகளெல்லாம் முக்கிய பங்காற்றும் திருமணத்துல அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம ஒரு ஜாதகத்துல பார்த்தீங்க அப்படின்னா திருமணத்துக்கு வருது, நம்ம ஒரு ஜோதிடர் நம்ம கிட்ட வந்து ஒரு ஆணுடைய ஜாதகமோ இல்லை பெண்ணுடைய ஜாதகமோ வரும்பொழுது நம்ம அந்த ஜாதகத்துல வந்து இந்த ராகுகேது அச்சுக்கட்டுக்கு இடையில ராகுகேது அச்சுக்கட்டுக்கு இடையில எந்தெந்த கிரகங்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதாவது ராகுகோடு அச்சுக்கோடு அப்படின்னா என்னங்கிறது அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மிதுனத்துல ராகு இருக்கிறாரு, தனுசுல கேது இருக்காரு அப்படிங்கிற போது கடகம் டு விருச்சிகக்குள்ள என்னென்ன கிரகங்கள் இருக்கு, அதே போல மகரம் டு ரிஷபத்துக்குள்ள என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். இதுல அந்த ஒரு குறிப்பிட்ட லக்னத்தினுடைய ஏழாம் இட அதிபதி, உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக லக்னம் அப்படின்னா அதனுடைய ஏழாம் இட அதிபதி சுக்கிரன். அப்ப அந்த சுக்கிரன் வந்து அச்சுக்கட்டுக்கு இடையில எந்த மாதிரி இருக்காரு, எங்க இருக்காருன்னு பார்க்கணும். அவரு சார்ந்த இடத்துலதான் அந்த லக்னாதிபதியும் மற்ற கிரகங்களும் இருக்காங்க அப்படின்னா அவங்க சார்ந்த வழியில தான் அந்த ஜாதகருக்கு திருமணம் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து கும்பராசியில் இருக்கார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கும்பராசி அப்படிங்கிற போது அப்போ மகர ராசி, ஆஹ் மீன ராசி, மேச ராசி, ரிஷபராசி இந்த ராசிக்குள்ளதான் மற்ற கிரகங்கள் லக்னாதிபதியே இருக்காரு அப்படிங்கிற போது அந்த ஏழாம் இட அதிபதியும் லக்னாதிபதியும் தொடர்பு கொள்வாங்க. ஏன்னா லக்னாதிபதி அடுத்து தொடர்புற கிரகமா அந்த லக்னாதிபதி இருப்பார், ஏழாம் இட அதிபதி. அப்போ அதனுடைய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா அப்புறம் ஜாதகரே வந்து ஒரு காதல் திருமணம் பண்ணி லக்னாதிபதி அதுதான் ஜாதகருடைய முயற்சினாலே அவரே ஒரு காதல் திருமணம் பண்ணி லவ் பண்ணி பண்ணக்கூடியவரா இருப்பார். இல்ல சுக்கிரன் அடுத்து அடுத்து சூரியனை தொட போறாரு அப்படிங்கிற போது அந்த குடும்பத்துடைய பெரியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தை வந்து திருமணத்தை முன்னின்று அவரே நாலு பேர்கிட்ட சொல்லி முன்னின்று ஏற்பாடு பண்ணி அந்த திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடியவரா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இல்ல சந்திரன் நல்லா இருக்காரு, ஒரு பௌர்ணமி சந்திரனா இருக்காரு அப்படிங்கிற போது அப்ப தாய் தாயினுடைய வர்க்கங்கள் வழியா தாயாருடைய வர்க்கங்கள் வழியா அவங்களுடைய சொந்தங்கள் மூலியமா வந்து அந்த திருமணத்துக்கு வந்து ஒரு அஹ் சொந்தக்கார மூலியமா திருமணத்துக்கு வரன் அமையோ இல்ல வது அமையோ அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். இல்ல செவ்வாய் இருக்காரு, சுக்கிரன் அடுத்து தொட போற கிரகமா செவ்வாய் இருக்காரு அப்படிங்கிற போது சகோதரர்கள் வழியில, சகோதர வழியில அப்படின்னா உங்களுக்கு அண்ணனோ அக்காவோ இருந்து அவங்க வேற பக்கம் திருமணம் போயிருந்து அவங்க சொந்தக்காரங்கள் வழியில அவங்க சப்போர்ட், இந்த மாதிரி எனக்கு தம்பி இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, அவங்களுக்கு பொண்ணு பாருங்க, நமக்கு தெரிஞ்சவர் தான் சொல்லுங்க அப்படின்னு அவங்களுடைய இன்டென்ஷன் மூலயமா வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நம்ம சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லணும்.
இல்ல சுக்கிரன் அடுத்து போட்டதோட கிரகமா புதன் இருக்காரு அப்படிங்கிற போது என்ன ஆகும் அப்படின்னா, புதன் அப்படிங்கிறது நண்பர்கள், அப்புறம் தகவல் தொடர்பு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அப்ப நண்பர்கள் மூலயமா, நண்பர்கிட்ட ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்றது மூலியமாகவும் தகவல் தொடர்பு. இப்ப தகவல் தொடர்புன்னு இந்த காலத்துல பொறுத்த வரைக்கும் மேட்ரிமணி, மேட்ரிமணி மூலியமாகவும் தரகர்கள் மூலியமாகவும் சொல்லி நாலு பேர் தெரிஞ்சவங்க மூலியமா சொல்லி இந்த பையன் இந்த மாதிரி இந்த பையன் இருக்காரு, இல்ல இந்த பெண் இருக்காங்க, இந்த மாதிரி படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு ப திருமணம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி அந்த உறவுகள் மூலம் தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணும்போது கண்டிப்பா திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இல்ல குரு இருக்காரு, சுக்கிரன் அடுத்து தொடர்புற கிரகமா குரு இருக்காரு அப்படிங்கிற போது வந்து குரு அப்படின்னாலே பெரியவர்கள், பெரிய மனிதர்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அப்ப அந்த பெரியவர்கள் பெரிய மனிதர்கள் அப்படிங்கிற போது பெரியவர்களோட தொடர்பு, பெரியவர்களுடைய பெருமனிதர்கள் கான்டாக்ட் பண்ணும்போது அவங்களுடைய தொடர்பு பெற்று எனக்கு இந்த மாதிரி பொண்ணு பார்த்து கொடுங்க சார் அப்படிங்கிற பெரியவர்களோட தொடர்பு கொண்டு ஊருடைய பெரிய மனிதர்கள் இல்ல பெரிய நம்ம மதிக்கத்தக்க மனிதர்கள் எல்லாம் தொடர்பு கொண்டு அவங்களோட ஹெல்ப் கேட்கும்போது அவங்க நாலு பேர்கிட்ட சொல்லி அதன் மூலியமா உங்களுக்கு திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம உறுதியா சொல்லலாம். அதே நேரத்துல நாடி விதிப்படி குரு ஜாதகரையும் குறிக்கும் அப்படிங்கிறதுனால ஜாதகரும் தன்னுடைய முயற்சினால மற்றவங்கள்ட்ட சொல்றது மூலியமாவும் திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் ராகு அச்சுக்கட்டுக்கு இடையில இந்த கிரகங்கள் எந்த மாதிரி இருக்கு, அவங்களுடைய தொடர்புல தான் அந்த திருமணம் அமையும் அப்படிங்கிறத நம்ம உறுதியா சொல்லலாம். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது வயசு வரைக்கும் திருமணம் நடைபெறாமல் இருந்தது. அவருக்கு பார்த்தீங்கன்னா மேஷ லக்கணம். மேஷ லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய சொல்லவே தேவையில்ல, ஏழாம் இட அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து தனுசுல தான் இருந்தார். தனுசுல தான் இருந்தாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கூட யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா தனுசுல பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் கூட செவ்வாய் இருந்தாங்க, புதனும் இருந்தாரு. ஸோ அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு தொடர்ந்து நாற்பது வயசுல பார்த்துட்டு தான் வராங்க. பார்த்துட்டே வந்தாலும் கடைசியில பார்த்தீங்க அப்படின்னா அவர் சகோதரர் மூலியமா தான் அந்த திருமணமே நடைபெற்றது. அது எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மூன்றாம் இடங்கிறது இளைய சகோதரர் புதனையே குறிக்கும். அதே நேரத்துல செவ்வாய் அப்படிங்கிற ஒரு சகோ ஜாதகராகவும் இந்த இடத்துல வராரு. இளைய சகோ அதாவது சகோதரக்காரமும் வர்றதுனால அந்த ஜாதகருடைய தங்கச்சி வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஆஹ் நிறைய பெண்களிடம் சொல்லி சொல்லி கடைசியில வந்து ஒரு அரேஞ்ச் மேரேஜ் இப்பதான் அவருக்கு நடைபெற போகுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இப்போ அதுதான் அந்த ஒரு அமைப்பு. அந்த மாதிரி தொடர்பு தொடர்ச்சியான அந்த அமைப்புக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த உறவுகள் மூலம் தான் வந்து திருமணம் அமையுது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா சம்மத்தி பொருத்தம் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சம்மத்தி பொருத்தம் அப்படிங்கிற போது என்னன்னா இந்த ஜாதக கட்டத்துல இருக்கிற சூரியன் சந்திரன் வந்து தாய் தந்தரையை குறிக்கும். நவாம்சத்துல இருக்கிற சூரியன் சந்திரன் வந்து மாமனார் மாமியாரை குறிக்கும். நவாம்சத்துல வந்து சூரியனோட ரோல் வந்து மாமனாரா மாறிடும், சந்திரனுடைய ரோல் வந்து மாமியாரா மாறிடும். அப்ப நவாம்சத்துல இருக்கிற சூரியனுக்கு ராசி கட்டத்துல இருக்கிற சூரியன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டாக அமையாக இருந்தா, ஆறு எட்டு பன்னெண்டாக இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்க கண்டி கண்டிப்பா வந்து சம்பத்தி பொறுத்த நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி நவாம்சத்துல இருக்கிற சந்திரனுக்கும் ராசி கட்டத்துல இருக்கிற சந்திரனும் வந்து ஆறு எட்டு பன்னெண்டாக இல்லாம இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து மாமியார் பொருத்தம் வந்து சிறப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம வந்து ஒரு திருமணத்துக்கு வரும்போது பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அது இல்லாம நம்ம வரவங்கிட்ட வந்து கூடுதலா ஒரு தகவலையும் கேட்கலாம். அதாவது வந்து ஒரு குடும்பத்தை தொடர்ந்து மூன்று தலைமுறைகளாக ஒரு வரன் வதுவோ வந்து ஒரே ஒரே குலத்தை சார்ந்தவங்களோட கல்யாணம் பண்ணும்போது, ஒரே ரத்த சம்பந்தத்துல கல்யாணம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா மூன்றாவது தலைமுறைக்கு மேல சபிட்ட தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டாகுது. சபிட்ட தோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா புத்திரர்களால் புத்திர மூன்றாவது தலைமுறைக்கு அப்புறம் புத்திர விருத்தி தடைப்படுறது, புத்திரர்கள் இல்லாம போறது, புத்திரர்களால் மன வருத்தம் உண்டாகிறது, புத்திர தோஷம் உண்டாகிறது. குழந்தை பிறந்தாங்க அப்படின்னா இடையில சின்ன வயசுல குழந்தைகள் இறந்து போறது, ஒரு முப்பது வயசுல பையன் இறந்து போறது, இல்ல பையன் நம்மளை விட்டுட்டு வெளிநாடு வெளி தோஷங்கள்ல போயிட்டு வாழ்ந்து நம்மளை வந்து ஒரு முதியோர் இல்லத்துல சேர்க்கறது, அந்த மாதிரி மன வருத்தத்தை உண்டாகக்கூடிய ஒரு சூழலும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இல்லாமலும் இருக்குதா அப்படிங்கிறத அவங்க கிட்ட கேட்டுக்கிறது சிறப்பு. ஒரே குலத்துல இருக்கீங்களா, இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படிங்கிறது நம்ம ஏத்துக்கிறாங்களோ ஏத்துக்கலையோ ஆலோசனை கொடுக்க வேண்டியது ஜோதிடராகிய நம்முடைய கடமையும் கூட. அதை நம்ம சொல்லிடுறது சிறப்பு அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். ஸோ இது போன்ற நிறைய விஷயங்கள் திருமணம் சம்பந்தமா நம்ம பார்க்கலாம். நம்ம மீண்டும் அடுத்த வாரத்துல மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில திருமணம் சம்பந்தமா இன்னும் நிறைய விஷயங்களோட பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அஸ்ட்ரோ வெங்கட் கண்ணா. நன்றி.